அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வரும். மிருகத்துக்கு ஒரு நம்பர் இருக்குங்க. ஸோ மிருகத்திற்கு ஒரு இலக்கம் இருக்குது, Number of the Beast அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்குது வந்துட்டு. ஸோ இதை கொஞ்சம் நல்லா டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குவோம். வெளிப்படுத்தின விசேஷம் 13:18 வாசிக்கலாம். ரெவலேஷன் 13:18.
இதிலே ஞானம் விளங்கும். அந்த மிருகத்தின் இலக்கத்தை புத்தியுடையவன் கணக்கு பார்க்க கடவன். அது மனுஷருடைய இலக்கமாயிருக்கிறது. அதனுடைய இலக்கம் 666.
இதிலே ஞானம் விளங்கும். அந்த மிருகத்தின் இலக்கத்தை புத்தியுடவன் கணக்கு பார்க்க கடவன். கணக்கு பாருன்றார். ஏன்னா கணக்கு பார்க்குற எஜமான் நான் தான், நீ எனக்கு கணக்கு கொடுக்கணும். எவ்வளோ ஓமைகள்ல அவர் கணக்கு பார்ப்பேன் கணக்கு பார்ப்பேன் கணக்கு பார்ப்பேன்னு சொல்லியிருக்கிறார். இதையும் கணக்கு பாருன்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு வேலை கொடுத்திருக்கிறார். புத்தியுடையவன் கணக்கு பார்க்க கடவன், அது மனுஷனுடைய இலக்கமாக இருக்கிறது. இன்னைக்கு கம்ப்யூட்டர்னு போட்டால் 666 வருது பிரதர். இது மனுஷனுடைய இலக்கம்ங்க, கம்ப்யூட்டரோட நம்பர் கிடையாது. இது மனுஷனுடைய இலக்கமா இருக்கணும். கம்ப்யூட்டர்னு போட்டால் 666லாம் வராது. எந்த லாங்குவேஜில் போட்டாலும் வந்தாலுமே அது 666க்குரிய நம்பர் கிடையாது. இல்லை WWWன்னு போட்டால் 666 வருது. இல்லையே, அது மனுஷனுடைய இலக்கமா இருக்கணும். It's with the number of a man. இது நம்பர் ஆஃப் அ கம்ப்யூட்டரோ ஒரு திங் பொருளாக இருக்கக்கூடாது. அதனுடைய இலக்கம் 666. பட் புத்தியுடையவன் கணக்கு பார்க்க கடவன், இதுல ஞானம் விளங்கும்ன்றார். ரேண்டமா ஏதாவது ஒரு வார்த்தை எடுத்துட்டு வந்துட்டு நம்ம பேச முடியாது. 2000 வருஷத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50ல இருந்து 100 வார்த்தைகளை கொடுத்து பல லாங்குவேஜஸ்ல, இது ஹீப்ரோல கொடுத்துருக்குறாங்க, லாட்டின்ல கொடுத்துருக்குறாங்க, கிரீக்ல கொடுத்துருக்குறாங்க, பல லாங்குவேஜஸ், ஈவன் இங்கிலீஷ்ல கூட எடுத்துட்டு வந்துட்டு இது பாருங்க பிரதர், இது 666 அப்படின்னு சொல்லி பல பேர் இதை ப்ரூவ் பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. பட் ஞானம் விளங்கும். ஸோ அந்த பைபிளுக்குரிய ஞானத்தோட தான் இந்த வார்த்தையை வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல ஒரு 3 ரூல்ஸ் வந்துட்டு பிப்ளிக்கலாக நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு. முதல்ல, புதிய ஏற்பாடு எந்த மொழியில் எழுதப்பட்டிருக்குது? இது கிரேக்க பாஷையில் எழுதப்பட்டிருக்கு இல்லைங்களா? அப்படின்னா இந்த வார்த்தை கிரேக்க வார்த்தையாக இருக்க வேண்டும். 666க்குரிய அந்த வார்த்தை இது கிரேக்க வார்த்தையா இருக்கணும். It should not be an English word. அது இங்கிலீஷோ தமிழோ கன்னடமோ இல்லை ஹிந்தியோ இல்லை ஈவன் ஹீப்ருவா கூட இருக்கக்கூடாது. பழைய ஏற்பாடு ஹீப்ருல தான் எழுதப்பட்டுச்சு. பட் புதிய ஏற்பாடு வெளிப்படுத்தின விசேஷம் கிரேக்க மொழியில் எழுதப்பட்டிருக்குது. ஸோ அதனால வெளிப்படுத்தின விசேஷத்தின் இந்த ரூல்ஸ் வந்துட்டு இது கிரேக்க வார்த்தையா இருக்கணும். ரெண்டாவது, it should be the name of a man. அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் இலக்கத்தையாவது. ஸோ அந்த நாமத்துக்கு ஒரு இலக்கம் இருக்குது. அந்த நாமத்தை டெரைவ் பண்ணோம்னா அது மனுஷனுடைய நாமமா இருக்கணும். அது சேரு, டேபிள், கம்ப்யூட்ரு இல்லை இன்டர்நெட்டு இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. அது மனிதனுடைய நாமமாக இருக்க வேண்டும். மூணாவது, அந்த நாமத்தை நீங்கள் டெரைவ் பண்ணீங்கனாக்க அது 666 மனுஷனுடைய இலக்கமாக இருக்கிறது. எப்படி கொண்டு வர்றது? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கிலீஷில் ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துட்டோம்னா ஏன்ற அந்த எழுத்து A to Z 26 எழுத்து இருக்கு இல்லைங்களா? ஏக்கு 1ன்ற வேல்யூ கொடுக்குறீங்க, பிக்கு 2 கொடுக்குறீங்க, சிக்கு 3 கொடுக்குறீங்க, கடைசியில் இசட்டுக்கு வந்துட்டு 26 கொடுப்பீங்க இல்லைங்களா? இதே மாதிரி பழைய ஏற்பாட்டில் ஹீப்ரோவுக்கும் புதிய ஏற்பாட்டில் கிரீக்லையும் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நம்பர் கிடையாது.
நம்ம 1 0 0ன்னு போடுறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி 100ன்ற நம்பரோ 5 10 1 2லாம் கிடையாது. எழுத்தையே நம்பராக யூஸ் பண்ணுவாங்க. அவங்க எழுத்தையே நம்பராக யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் கிரீக்லையும் ஹீப்ரூலையும் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி. பட் இது கிரீக் வேர்டாக தான் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஏற்கனவே காலையில் ஒரு வார்த்தை சொன்னேன், விகேரியஸ் ஃபிலிடைன்ற வார்த்தை சொன்னேன். அது போப் விக்கர், அந்த விக்கர் ஆஃப் கிரைஸ்ட்னு சொல்கிறோம் இல்லைங்களா, விகேரியஸ் ஃபிலிடாய். இது ஒரு லாட்டின் வேர்டு. இதுக்கு 666 வரும். இது போப்பை குறிக்கிற வார்த்தை தான், பட் ஸ்டில் அது வேலிட் வார்த்தை கிடையாது. விகேரியஸ் ஃபிலிடை இது லாட்டின் மொழியில் வந்துட்டு இது லாட்டின் வார்த்தை. But Latin is ruled out. Latin வார்த்தையை நம்ம எடுத்துக்க கூடாது. இந்த எல்லா ரூல்ஸுக்கும் ஃபிட் ஆகிற ஒரே ஒரு வார்த்தை எதுன்னா லாட்டினோஸ் அப்படின்ற ஒரு கிரேக்க வார்த்தை. LATEINOS. இது ஆக்சுவலி இங்கிலீஷ். இதை கொஞ்சம் அந்த கிரேக்க வார்த்தையை கொஞ்சம் இங்கிலீஷில் லைட்டாக கன்வெர்ட் பண்ணி நமக்கு புரியறதுக்காக லாட்டினோஸ்னா தி லாட்டின் மேன் அப்படின்னு, லத்தீன் மனிதன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். லாட்டினோஸ்னா லத்தீன் மனிதன். இது முதல்ல ஒரு கிரேக்க வார்த்தை. இது ஒரு மனுஷனுடைய பேரான்னு பார்த்தா உண்மையிலே இது மனுஷனுடைய பேர் தான். இந்த மனுஷனுடைய பேருக்கு 666 வருதா அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். நீங்கள் கண்டிப்பாக எல்லாருக்குமே கொஞ்சம் கிரேக்க எழுத்துக்கள் தெரியும்னு நினைக்கிறேன். ஆல்ஃபா, பீட்டா, காமா, தீட்டா இதெல்லாம் நீங்கள் 6வது, 7வது, 8வது, 10வது, 12வதுல மேத்தமேட்டிக்ஸில், ஃபிசிக்ஸ்லாம் படிச்சிருப்பீங்க இல்லைங்களா? இந்த லாட்டினோஸில் L for lambda, A for alpha, T for tau, E for epsilon, I for iota. இது எல்லாத்துக்குமே இதனுடைய எழுத்துக்கள் வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒரு நம்பர் இருக்குது. ஆல்ஃபா தான் முதல் எழுத்து, அதுக்கு 1ன்ற வேல்யூ கொடுப்பாங்க. அடுத்து beta, alpha, beta, gamma, theta. இந்த ஈன்றதுக்கு வந்துட்டு 5ன்ற வேல்யூ இருக்குது. I for iota, அதனுடைய வேல்யூ 10. அடுத்து எல் ஃபார் லாம்டா, அதுக்கு வந்துட்டு 30. அடுத்து என் ஃபார் நியூ, அதுக்கு வந்துட்டு 50. ஓ ஃபார் ஒமிக்ரான் 70. அடுத்து வந்துட்டு S for sigma 200, T for tau 300. இது எல்லாத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா 666 வரும். பட் இந்த லாட்டின் மேன் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? இந்த லாட்டின் மேன் யாரை குறிக்கிறது? இந்த லத்தீன் மொழியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ லாட்டினோஸ் என்பது லாட்டின் மேன் குறிக்குது. ஸோ லாட்டின் தான் official language of Vatican. So அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா Western Roman Empire, Eastern Roman Empire இருந்தப்ப அவங்களுடைய அஃபீஷியல் லாங்குவேஜ் லாட்டின் தான். இன்ன வரைக்கும் அந்த லாட்டினை மெயின்டைன் பண்ணுற ஒரே ஒரு நாடு எதுனாக்க அது வாட்டிகன் சிட்டி. அங்கே இருக்கிற அஃபீஷியல் லாங்குவேஜ் வாட்டிகன் தான். வாட்டிகனுடைய எல்லா அஃபீஷியல் டாக்குமெண்ட்ஸ்லையும் லாட்டின் தான் யூஸ் பண்ணுவாங்க. கேத்தலிக் மாஸ் உலகம் முழுவதும் 1965 வரைக்கும் லாட்டினில் தான் அந்த மாஸ் வந்துட்டு கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அவங்களுடைய ப்ரேயர்ஸ் எல்லாமே. அங்கே டாக்டர் ஆஃப் டிவினிட்டி, அந்த டிடின்னு சொல்லுவாங்க, டாக்டர் ஆஃப் டிவினிட்டி, அந்த போஸ்ட் கிராஜுவேட் கோர்சஸ் எல்லாமே கேனன் லால இன்னமும் லாட்டினில் தான் இருக்குது. அவங்களுடைய வாட்டிகன் ரேடியோ, அங்கே இருக்கிற டெலிவிஷன், ஈவன் அங்கே ஒரு ஏடிஎம் இருக்குது, ஏடிஎம் உள்பட லாட்டினில் தாங்க இருக்கும். ஸோ இப்படி லத்தீன் மொழியை பயன்படுத்துறது எங்கே? வாட்டிகன் சிட்டி ஒன்று தான். அங்கே மொத்தமே 500 பேர் தான். அந்த லாட்டிகன், அந்த லாட்டினோஸ், லாட்டின் மேன், இது யாரை குறிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இது போப்பை குறிக்கிறதா, இது ஒரு மனிதனை குறிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் நீரான் சீசர், இதுவும் வந்துட்டு ஒரு ஹீப்ரு வார்த்தை, இது 666 வருதுன்னுவாங்க. பட் அந்த சீசர் பேர் நீரோ, நீரான் இல்லை. நீரோவை கொஞ்சம் வளைச்சு நெளிச்சு இந்த மாதிரிலாம் நிறைய வார்த்தைகள், விகேரியஸ் ஃபிலிடாய் இல்லை நீரான் சீசர், இதெல்லாம் வேற வேற மொழிகளில் கொண்டு வருவாங்க. லாட்டினும் ரூல்ட் அவுட்டு, ஹீப்ருவும் வந்துட்டு ரூல்ட் அவுட்டு. 666ன்றது த லாட்டினோஸ்ன்ற ஒரே ஒரு வார்த்தை தான் 2000 ஆண்டுகள் இருக்கு. இது நான் கண்டுபிடிச்சது கிடையாது. 2000 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 1700 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐரினேயஸ் அப்படின்ற ஒருத்தர் இருந்தார். இவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிறது நமக்கு நல்லது. நமக்கு அப்போஸ்தலன், நமக்கு யோவானை பத்தி தெரியும். வெளிப்படுத்தின விசேஷம் யார் எழுதுனது? யோவான் எழுதினார் இல்லைங்களா? யோவானுக்கு அவர் எல்லாத்தையும் ஒரு சீஷனுக்கு சொல்லிக் கொடுத்தார். அவர் பேர் பாலிகார்ப். பாலிகார்ப் தான் சிமிர்னா சபையில இயேசுவுக்காக உயிரை கொடுத்தவர். பாலிகார்ப் வந்துட்டு இயேசுவுக்காக உயிரை கொடுத்தவர். அவர் 86 ஆண்டுகள்ல அவர் உயிரோட எரிச்சு கொலை பண்ணாங்க. பட் இந்த பாலிகார்ப்புக்கு ஒரு கூட ஒரு சீஷன் இருந்தான், அவன் பேரு தான் ஐரேனேஸ். ஸோ யோவான்றிருந்து பாலிகார்ப்பு கற்றுக்கிட்டார். பாலிகார்ப்ல இருந்து வந்துட்டு ஐரேனேஸ் கற்றுக்கிட்டாரு. ஐரேனேஸுடைய எழுத்துக்கள் இன்னமும் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த ஆரம்பத்தில் இருந்த அந்த எழுத்துக்கள் எல்லாமே archive.orgல பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அந்த காலத்தில் எழுதின அந்த ரைட்டிங்ஸில் வந்துட்டு போய் பார்த்தாக்க சில விஷயங்களை ஆண்டவர் காமிச்சாரு. லாட்டினோஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை, இதெல்லாம் வெஸ்டர்ன் ரோமன் பேர் உடஞ்சு போகிறதுக்கு முன்னாடி ஐரேனேஸ் சொல்லிட்டாருங்க. அந்திக்கிறிஸ்தோட லாங்குவேஜ் லாட்டின் தான். அங்கே சீசர் ராஜா வந்து தகர்க்கப்பட்ட பிறகு அந்திக்கிறிஸ்து உருவாவான், ஏன்னா சின்ன கொம்பு இப்படி தான் வரணும் அப்படின்னு சொல்லி தானியேலோட தீர்க்க தரிசனங்களை அவர்கள் ஆராய்ந்து பார்த்து இந்த சின்ன கொம்பு வந்துட்டு ரோமன் எம்பையர்ல குறிப்பா ரோம ராஜ்யத்தை அடிப்படையாக வைத்து தான் எழும்புவான். ஸோ இந்த லாட்டினோஸ் அப்படின்ற ஒரே ஒரு கிரேக்க வார்த்தை மட்டும்தான் எல்லா விதிமுறைகளுக்கும் ஒப்பிட்டு வருது. ஸோ இந்த 666ன்றது மீண்டுமாக போப்பை குறிக்கிற ஒரு வார்த்தை தான். பட் இந்த Mark of the Beast னு ஒன்று இருக்குது.